Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஈச்சர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈச்சரில் ஐம்பத்தி ஆறு அறுபது மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. டிஎன் இருபத்தி அஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். ஓனர் மூணு ஓனர். நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தான். ரியர் டயர் ரீபெல் டயருங்க. ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்கும். வண்டியுடைய பேட்ரி புதிய பேட்ரி வந்து போட்டிருக்காங்க. ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க. சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. மூவாயிரம் மணி நேரத்துக்கு பக்கமாக வந்து ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குங்க. இன்ஜின் கீர் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்ல கண்டிஷனில் வந்துள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இருக்கும் இடம் திருவண்ணாமலையில் இருக்குங்க. இந்த ஈச்சர் ஐம்பத்தி ஆறு அறுபது இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஈச்சர் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.